அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த தூரநோக்கு சிந்தனை என்பது அல்லாஹு அக்பர், வார்த்தையால் சொல்லி வலித்துவிட முடியாது. ஒரு யுத்தம் நடைபெறுகிறது. ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலம். அந்த யுத்தத்திற்கு யமாமா என்று பெயர். அந்த யமாமா யுத்தத்திலே நிறைய பேர் கொல்லப்படுகிறார்கள். கொல்லப்பட்ட அத்துணை பேரும் ஹாஃபில்கள், குர்ஆனை மனனம் செய்தவர்கள். யமாமா யுத்தம் நிறைவடைந்தவுடன் நேராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் வந்து நின்றார்கள். அபூபக்கர் அவர்களே, அபூபக்கர் அவர்களே, இந்த குர்ஆனை நாம் எப்படியாவது ஒன்று திரட்டியே ஆக வேண்டும். இல்லை என்றால் நாளைய இந்த சமுதாயத்திற்கு இந்த குர்ஆனை கொடுப்பதற்கு இருக்காது. எனவே நாம் ஒன்று திரட்டியே ஆக வேண்டும். அதற்கு ஒரு கமிட்டி போட வேண்டும். குர்ஆனை பற்றியும் ஆயத்துகளை பற்றியும் நன்கு அறிந்த ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூட்டி வந்து நிறுத்தினார்கள். இப்பொழுது இருந்தே இந்த பணி துவங்க வேண்டும் என்பதாக நின்றார்கள். ஆனால் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரே யோசனை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இப்படி இல்லையே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வேலையை செய்யலையே, அப்படியே தானே வஃபாத் ஆயிட்டாங்க, நாம் இதை செய்யணுமா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் இல்லாத ஒன்றை நாம் செய்யலாமா என்பதாகவெல்லாம் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யோசித்தார்கள். ஆனால் ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தூர நோக்கு சிந்தனையோடு, இல்லை, தொகுத்தே ஆக வேண்டும், இல்லை என்றால் நாளைய நம்முடைய இந்த சமுதாயத்திற்கு இந்த குர்ஆனை கொடுப்பதற்கு இருக்காது என்பதாக தூரநோக்கு சிந்தனையோடு ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்றைக்கு எடுத்த முயற்சி தான் இன்றைக்கு நம்முடைய கையிலே குர்ஆன். 6600 சில்லறை வசனங்களோடு நம்முடைய கையிலே குர்ஆன் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு மிகப்பெரிய ஒரு முயற்சி எடுத்தது, தூரநோக்கு சிந்தனையோடு முயற்சி எடுத்தது ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த தூரநோக்கு சிந்தனையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்த அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.